வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பில் இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய ஒரு உரைநடை பாடம் தான் பார்க்க போகிறோம். ஜெயகாந்தன் அவருடைய தகவல்கள் பார்க்க போகிறோம். இவர் ஜெயகாந்தன் வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சிலபஸில் கவர் ஆக மாட்டார். பட் இவர் வந்து சிறுகதை மன்னன். அதனால் சிறுகதை அப்படின்ற தலைப்பு வச்சு இவர் கொஷின்ஸ் வந்து கேட்கறது எக்ஸாம்ஸில் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட் டைம் இந்த லெசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு பாடம் மாதிரி இருக்காது. ஒரு நியூஸ் பேப்பர் படித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். உரையாடல்கள் இருக்கும், அந்த மாதிரி நிறைய தகவல்கள் இருக்கும். அதை நம்ம பார்ப்போம். அப்போ இது எப்படி படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் படிக்கிறப்ப ஃபுல்லாக ஒரு முறை வந்து படித்து முடிச்சிடணும். சரிங்களா? ஃபுல்லாக ஒரு முறை படித்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம முக்கியத்துவத்தை கொடுத்து பார்த்தோம். சரிங்களா? அந்த பாயிண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, ஜெயகாந்தன் ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்கலாம், குறிப்புகள் வந்து அதுக்கு அடுத்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த பா பாக்ஸ் கண்டென்ட்லாம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சென்டென்ஸ் வந்து பார்த்துங்க. அதாவது கருத்தாழமும் வாசக சுவைப்பும் கலந்து இலக்கியங்கள் படித்தவர் ஜெயகாந்தன். சரிங்களா? இந்த சென்டென்ஸ் பார்த்துங்க. கருத்தாழமும் வாசக சுவைப்பும் கலந்து இலக்கியங்கள் படித்தவர் ஜெயகாந்தன். சமகால கருத்துக்களையும் நிகழ்வுகளையும் சமகால மொழியில் சமகால உணர்வில் தந்தவர். சரிங்களா? இதை கொடுத்துட்டு இது யார் அப்படின்னு கூட கேட்கலாம். இந்த கூற்றுக்குரியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? அதனால் ஒரு முறை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா எக்ஸாமில் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, அடுத்து இந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்துங்க. மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர். மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர். சரிங்களா? இந்த சென்டென்ஸ் பார்த்துங்க இந்த பாக்ஸில். அதுக்கடுத்து இங்கே உள்ளே அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த லெசனில் என்னென்னலாம் கண்டென்ட் இருக்குது அப்படின்றது இங்கே ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு ஃப்ரண்ட் பேஜில் இந்த இயல் நைன் அப்படின்னா இயல் ஒன்பதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த லெசனில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதை தேவையில்லை, நீங்கள் ஒரு முறை பார்த்துங்க. இது படித்தோன்னா வீடியோ வந்து தேவையில்லாமல் லென்த்தாக போகும். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த கண்டென்ட் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? இதை ஒரு முறை பார்த்தோம் அப்படின்னா லேட் ஆகும். சரி, ஓகே, ஜெயகாந்தனுடைய பர்த் கொடுத்துருக்காங்க, அடுத்து டெத்து டேட் கொடுத்துருக்காங்க. இதை ஒரு முறை பார்த்துங்க. அதான் ஃபோர் ஃபோர் அப்படின்னு முடியும். Twenty four four nineteen thirty four, eight four two thousand fifteen. சரிங்களா? இதை ஒரு முறை பார்த்துங்க. அதுக்கடுத்து விருதுகள் பார்த்துங்க, இது இம்பார்ட்டன்ட். சரிங்களா? விருதுகள் வந்து எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். அது குடியரசுத் தலைவர் விருது, அதாவது இவர் எழுதின ஒரு படைப்பு, அதாவது உன்னை போல் ஒருவன் அப்படின்ற புதினத்தை வந்து பார்த்திங்கன்னா திரைப்படமாக உருவாக்கியிருக்காங்க. இவர் எழுதின படைப்புகள் வந்து நிறைய திரைப்படங்களாக வந்திருக்கு. அப்போ உன்னை போல் ஒருவன் அப்படின்ற திரைப்படத்துக்கு குடியரசுத் தலைவர் விருது வாங்கியிருக்காரு. உன்னை போல் ஒருவனுக்கு குடியரசுத் தலைவர் விருது. சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்ற புதினத்துக்கு சாகித்ய அகாடமி விருது. சரிங்களா? சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்ற புதினத்துக்கு சாகித்ய அகாடமி விருது. உன்னை போல் ஒருவன் திரைப்படத்துக்கு குடியரசுத் தலைவர் விருது.
இமயத்துக்கு அப்பால், இது ஞாபகம் வச்சுக்கலாம். இமயத்துக்கு அப்புறமா போயிட்டோம் அப்படின்னா வேறு நாடு வந்துடும். அப்போ சோவியத் நாட்டு விருது வாங்கியிருக்காரு. சரிங்களா? இது தவிர்த்து ஞானபீட விருது வாங்கியிருக்காரு, தாமரை திருவிருது வாங்கியிருக்காரு. சரிங்களா? இந்த விருதுகள் வந்து பார்த்துங்க. அதுக்கு அடுத்து வாங்க, நெக்ஸ்ட் பேஜ் வாங்க. எதற்காக எழுதுகிறேன், அதுதான் அந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்பாக இங்கே கொடுத்துருப்பாங்க. எதற்காக எழுதுகிறேன், இவர்கள் பார்வையில் ஜெயகாந்தன், அந்த ஜெயகாந்தனை பற்றி ஒவ்வொரு ஒரு சில ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு பாயிண்ட்டாக நம்ம பார்ப்போம். எதற்காக எழுதுகிறேன், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உரையாடல் வடிவம் தான். அந்த உரையாடல் அதாவது இவர்கிட்ட வந்து கொஷின் கேட்டால் எப்படி பேச்சு மொழியில் ஆன்சர் பண்ணியிருப்பார், ஆன்சர் பண்ணுறாரு இல்லையா, அதை வந்து உரைநடை மாதிரி தொகுத்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்துங்க. அதாவது சமூக அமைப்பின் முரண்பாடுகளை, இந்த முதல் பற்றி இம்பார்ட்டன்ட். இதில் சமூக அமைப்பின் முரண்பாடுகளை எழுத்திலே அப்பட்டமாக காட்டியவர். சமூக அமைப்பின் முரண்பாடுகளை எழுத்திலே அப்பட்டமாக காட்டியவர். ஓகே. நேர்முக எதிர்முக விளைவுகளை பெற்றவர். அதுக்கு அடுத்து இந்த சென்டென்ஸ் பார்த்துங்க. உள்ளடக்க விரிவால் மனிதாபிமானத்தை வாசக நெஞ்சங்களில் விதைத்தவர். இந்த சென்டென்ஸ் வந்து பார்த்துங்க. அதை என்னென்ன சென்டென்ஸ் பார்க்கணும்? சமூக அமைப்பின் முரண்பாடுகளை எழுத்திலே அப்பட்டமாக காட்டியவர். ஓகே, ஒரு பாயிண்ட்டு. செகண்ட் பாருங்க, உள்ளடக்க விரிவால் மனிதாபிமானத்தை வாசக நெஞ்சங்களில் விதைத்தவர். தன்னை அறிதல் என்பதிலும் தன்னை உணர்த்துதல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர். சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்து இதை பார்த்துங்க. நான் எழுதுவது முழுக்க முழுக்க வாழ்க்கையிலிருந்து நான் பெறும் கல்வியின் விளைவும் எனது தனி முயற்சியின் பயனுமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஜஸ்ட் ஒரு முறை படிச்சுங்க. நான் எழுதுவது முழுக்க முழுக்க வாழ்க்கையிலிருந்து நான் பெறும் கல்வியின் விளைவும் எனது தனி முயற்சியின் பயனுமாகும். அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு பயனுக்காக இருத்தல் வேண்டும் என்னுடைய நூலினுடைய பயன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஓகே. சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே நான் எழுதுகிறேன். சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே நான் எழுதுகிறேன். அதான் இவருடைய மெயின் கான்செப்ட். சரிங்களா? அப்போ ஒரு முறை ஃபுல்லாக படிக்கிறீங்க, படித்து முடிச்சுட்டு இந்த சொன்ன பாயிண்ட்ஸ் வரைக்கும் எக்ஸாக்டாக வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துங்க. எக்ஸாம் டைமில் இதை பார்த்தா போதும். ஓகே. இவர்கள் பார்வையில் ஜெயகாந்தன். ஓகே, மற்ற பர்சனாலிட்டிஸு ஜெயகாந்தனை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க அசோகமித்திரன் அவர்கள் வந்துட்டு என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதாவது ஜெயகாந்தன் வந்து எத்தகைய எத்தகைய பாத்திரங்களை படித்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லை. இதை பார்த்துங்க. அதை எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அதில் பெஸ்ட்டை வந்து அவர் நிரூபிப்பார். அப்படி தான் அவருடைய படைப்புகள் இருக்கும் அப்படின்னு யார் சொன்னது? அசோகமித்திரன் சொல்லியிருக்கார். சரிங்களா? அதுக்கு அடுத்து வாங்க. கச்சிதமான உருவம், கனமான உள்ளடக்கம், வலுவான நடை, புது கருத்துக்கள், புது விளக்கங்கள், ஆழம், கனம் இந்த அம்சங்களை இவருடைய சிறுகதைகளில் பூரணமாக காணலாம். அது மட்டுமின்றி பல தரப்பட்ட சூழ்நிலைகளையும் வெற்றிகரமாக சித்தரிப்பது இவருடைய அரிய சாதனை. இதை பார்த்துங்க, இது கேட்கலாம். பல தரப்பட்ட சூழ்நிலைகளையும் வெற்றிகரமாக சித்தரிப்பது இவருடைய அரிய சாதனை. இது யார் சொன்னாங்க அப்படின்னா ஒரு தனிப்பட்ட நபர் கிடையாது, வாசகர்களுடைய கருத்து, ஆடியன்ஸினுடைய கருத்து.
எந்த இதழில் வெளியானது அப்படின்னா தீபம் இதழில் வெளியானது, நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் வெளியாச்சு. இது ஒரு முறை பார்த்துங்க, இதை கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரிங்களா? ஆனால் இது கொடுத்துட்டு எந்த இதழில் வெளியானது அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா இந்த மாதிரி டைப் எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள். நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞான செருக்கு, கம்பீரமான குரல், வளமான புதுமையான வாழ்க்கை சித்தரிப்புகள், இவைகள்தாம் ஜெயகாந்தன் என்ற செம்மாந்த தமிழனின் சிறப்பான அடையாளங்கள். படிக்காத மேதை என்று குறிப்பிடப்படும் அவர் முறையாக கல்லூரிகளில் படிக்கவில்லையே தவிர தமிழ் இந்திய இலக்கியங்களை மட்டுமின்றி சோவியத் பிரெஞ்சு இலக்கியங்களை தானே படித்து உணர்ந்து மட்டுமன்றி வாழ்க்கையும் ஆழமாக படித்தவர். பிறகு அவற்றை வார்த்தைகளில் அழகுற படைத்தவர். சரிங்களா? கா செல்லப்பன் அவர்கள். சரிங்களா? இதில் இது எப்படி சார் ஃபுல்லாக படிக்கணுமா அப்படின்லாம் வேண்டாம். இங்கே படிக்காத மேதை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இருந்தாலும் தமிழ் இந்திய இலக்கியங்களும் பிரெஞ்சு இலக்கியங்களும் வந்து படிச்சிருக்காரு. ஓகேவா? அப்படின்னு பார்த்துங்க. யார் சொன்னது அப்படின்னா செல்லப்பன். ஓகேங்களா? ஓகே. பாத்திரங்களை சிறப்பாக அமைச்சது சொன்னது அசோகமித்திரன். எல்லா பலதரப்பட்ட சூழ்நிலை வெற்றிகரமாக சித்தரித்து எழுதுவது அப்படின்னு சொன்னது தீபம் இதழ். அவ்வளோதான். அந்த பாயிண்ட் அண்டர்லைன் பண்ணியிருக்கிற பாயிண்ட் வரையும் பார்த்துங்க போதும். சரிங்களா? ஓகே, இது இம்பார்ட்டன்ட். இந்த ஈன்ற முத்துகளில் சில, அப்போ இவர் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்றது இது கேட்பாங்க. சிறுகதை தனியாக இருக்கும், குறும்புதினங்கள் தனியாக இருக்கும், புதினங்கள் தனியாக இருக்கும். இது நம்ம எளிமையாக பார்க்கலாம். சிறுகதை செப்பரேட்டாக இருக்குது, குறும்புதினங்கள் செப்பரேட்டாக இருக்கும், புதினங்கள் செப்பரேட்டாக இருக்கும். சிறுகதை என்ன அப்படின்றத பாருங்கள். இது வந்து ஒரு ஒரு கதை மாதிரி செட் பண்ணி தான் நம்ம படிக்கணும். அப்படியே படித்தோம் மெமரியே ஆகாது இது. சரிங்களா? ஓகே, எப்படி படிக்கலாம் பாருங்கள். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா சோறு சோறு இருக்கா? ஓகே. ஒரு குரு வந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சோறு, அந்த சுடும் சோறும் இனிப்பு இதெல்லாம் எடுத்துமே படைக்கிறாரு. தேவன் வருவார் அப்படின்னு படைக்கிறாரு. ஆனால் தேவன் வரல, வேற ஒரு புதிய நபர் ஒருத்தர் வராரு, அவரை வந்து சந்திக்கிறார். அவ்வளோதான். சரிங்களா? அதாவது ஒரு குரு வந்து பார்த்தீங்க, குரு கதை அப்படின்னு வந்தால் சிறுகதை, குரு கதை வந்து சிறுகதை. சரிங்களா? குரு வந்து சோறு, அந்த சோறு எப்படி இருக்கும், சுடும் சோறு கூட இனிப்பு எடுத்துகிட்டு போயிட்டு தேவர்கள் வருவார்கள் அப்படின்னு படைக்கிறாரு. ஆனால் வந்து வரல, புதிய ஆள் ஒரு நபர் ஒருத்தர் வராரு, தேவர் உருவத்தில் வேற ஒருத்தர் வராங்க. சரிங்களா? புதிய நபர் வராரு, தேவர்கள் வரல, புதிய நபர் வரார்கள் ஞாபகம் வச்சுங்க. புதிய வார்ப்புகள் அவங்களும் இந்த குரு வந்து சந்திக்கிறார், யுக சந்தி, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ குரு சாப்பாடு படித்து தேவர்கள் அந்த கதை அது ரிலேட்டடாக அந்த நூல்களை வந்து கே கேட்டிருந்தாங்கன்னா அது வந்து சிறுகதை தொகுப்பு ஜெயகாந்தன். அதுக்கடுத்து குறும் புதினங்கள் பாருங்கள். இந்த புதினத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரம்மாவை ஞாபகம் வச்சுங்க. அதாவது யார்? சித்தாள். சித்தாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்தாள் கையில் விலங்கு மாட்டிடுறாரு. யார்? ரிஷி முனிவர். ரிஷி முனிவர் சித்தாள் கையில் விலங்கு மாட்டிடுறாரு. அந்த சித்தாள் வந்து பிரம்மா கிட்ட போயிட்டு அழுறாரு, இந்த கருணையே இல்லாமல் இந்த ரிஷி முனிவர் என் கையில் விலங்கு மாட்டிட்டாரு. அப்போது பூமியில் வந்து ஒரு பிரளயமே வந்து வெடிக்குது. சரிங்களா? பார்த்துங்க. அதாவது சித்தாள் கையில் சித்தாளு கையில் விலங்கு யார் மாட்டந்து? ரிஷி முனிவர் மாட்டந்து. அப்போ அந்த சித்தாளு போய் பிரம்மா கிட்ட, பிரம்ம தேவசம் பிரம்மா கிட்ட போய் அழுறாரு. கருணை எல்லாம் அந்த ரிஷி முனிவர் என்னுடைய கையில் விலங்கு மாட்டிட்டாரு அப்படின்றாரு. அப்போ பூமியில் வந்து ஒரு பிரளயமே வந்து வெடிக்குது. சரிங்களா? இதுதான் வந்து குறும் புதினங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா புதினங்கள். புதினங்கள் வந்துட்டு நம்ம எப்படி பா எப்போ குரு அப்படின்றது வந்துச்சுன்னா சிறுகதை, அதே பிரம்மா கதை வந்துச்சுன்னா குறும் புதினம். அதுக்கடுத்து புதினங்கள் வந்து பார்க்கலாம். கங்கை, கங்கை அப்படின்ற ஒரு பெண்மணி, அவங்க வந்து நடிகை. அவங்க அப்போ பாரிஸுக்கு போயிருக்காங்க அங்கே ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறதுக்காக. அப்போது சுந்தரன் அப்படின்றவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பன் வச்சிங்களேன், அந்த நண்பனை போல் ஒரு ஆளை வந்து அங்கே பார்க்குறாங்க அவங்க. சரிங்களா? அப்படின்னு இந்த பெண்ணுடைய கதையை ஜெயகாந்தன் வந்து ஒரு வீட்டில் உட்காந்து எழுதுறாரு. அவ்வளோதான். சரிங்களா? இதை வந்து பார்த்துங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா சொல்கிறது? இப்படி படித்தா கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். அப்போ குரு கதை வந்தால் சிறுகதை, பிரம்மா கதை வந்துச்சுன்னா குறும்புதினம், அந்த கங்கை அப்படின்ற பெண் கதை வந்துச்சு அப்படின்னா புதினம். அப்போ கங்கைன்ற ஒரு பெண்ணு அவள் நடிகை, பாரிஸ்க்கு போகிறா நடிக்கிறதுக்காக. அங்கே சுந்தரன் அப்படின்ற நண்பனை போல் ஒருத்தனை அங்கே பார்க்குறா அப்படின்ற அந்த பெண்ணு கதையை ஜெயகாந்தன் வந்து ஒரு வீட்டில் உட்காந்து எழுதுறாரு. சரிங்களா? அவ்வளோதான். இது வந்து புதினம். சரிங்களா? ஓகே. அது வந்து குரு கதை வந்து சிறுகதை, பிரம்மா கதை வந்து குறும்புதினம், அந்த நடிகை கதை வந்துச்சுன்னா அது வந்து புதினங்கள். அதுக்கடுத்து மொழிபெயர்ப்புகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வாழ்விக்க வந்த காந்தி, வாழ்விக்க வந்த காந்தி, பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி. இது வந்து வாழ்விக்க வந்த காந்தி அப்படின்றது நூலினுடைய தலைப்புங்க. இது இது யாருடைய ஸ்டோரி அப்படின்னா காந்தினுடைய வாழ்க்கை வரலாறு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரெஞ்சு மொழியில் வந்திருக்கு, தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா சொல்கிறது? வாழ்விக்க வந்த காந்தி அப்படின்றது நூல். இது யாருடைய வரலாறு குறிக்கும்? காந்தியினுடைய வரலாறு குறிக்கும். பிரெஞ்சு மொழியில் எழுதியிருக்காங்க காந்தியினுடைய வரலாறை, அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி இது நூலாக எழுதியிருக்காங்க. சரிங்களா? எழுதியிருக்காரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதுனது இது. அதுக்கடுத்து ஒரு கதாசிரியரின் கதை, ஒரு கதாசிரியரின் கதை அப்படின்ற தலைப்பில் முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கார். இதெல்லாம் வந்து மொழிபெயர்ப்புகள். அப்போ பிரெஞ்சு மொழியை பிரெஞ்சு மொழியில் காந்தியினோட வரலாறு எழுதியிருக்காங்க, அதை tamil மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு வாழ்விக்க வந்த காந்தி அப்படின்ற தலைப்பில். அவ்வளோதான், சிம்பிள். கதாசிரியரின் கதை அப்படின்ற தலைப்பில் முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கார். சரிங்களா? ஓகே. திரைப்படமான படைப்புகள், அவருடைய படைப்புகள் வந்து என்னென்ன திரைப்படங்களாக வந்திருக்கு பாருங்கள். சில நேரங்களில் சில மனிதர்கள், எத்தனை படங்கள் வந்திருக்கு பாருங்கள். சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு நூறு பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான், இதெல்லாம் வந்து திரைப்படம். இவருடைய படைப்புகள் வந்து திரை திரைப்படங்களாச்சு. சரிங்களா? அதுக்கடுத்து முன்னுரையில் முகம் காட்டும் ஜெயகாந்தன். அவருடைய இந்த பாரிஸுக்கு போ அப்படின்றது புதினம் இல்லையா, இங்கே பார்த்தோம் இல்லையா, அந்த புதினத்தில் முன்னுரையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக படிக்க வேண்டாம், இந்த மட்டும் பார்த்துங்க. அதாவது பிழைப்பதற்காகவோ அது வந்து தொழிலோ கிடையாது, நான் எழுதுறது எழுதுறது வந்து ஒரு தவம், அது வாழ்க்கையின் சாசனம், அது ஒரு கதை கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது பிழைப்பதற்கோ எழுதுவதற்கோ எழுது வந்து எழுதுறது வந்து அதை எழுதுறது வந்து அது தொழில் கிடையாது, பிழைப்பதற்காக எழுதுவது வந்து கிடையாது, அது எழுதுறது வந்து ஒரு தவம். அது வந்து ஆக்சுவலாக அது உண்மை தான். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாராலையுமே வந்து எழுத முடியாது, அது ஒரு தவம். இது வந்து கதை நீங்கள் நினச்சிக்கிற கதையே கிடையாது, வாழ்க்கையின் சாசனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாரிஸுக்கு போ அப்படின்ற புதினத்தில் முன்னுரையாக இது இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ஓகே, நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் வெளியே வந்திருக்காது. அதுக்கடுத்து இன்னொரு முகம் அப்படின்றது பாருங்கள். இது ஒரு கவிதை. இது யாருடைய, அதாவது ஜெயகாந்தன் அவர்கள் எழுதுந்தா தெளிவாக பார்த்தோங்க, இது ஜெயகாந்தன் அவர்கள் எழுதுந்தா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி இவர் எழுதியிருக்கார். சரிங்களா? அப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி ஜெயகாந்தன் அவர்கள் என்ன எழுதியிருக்காரு அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண் பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். சரிங்களா? அது பட்டுக்கோட்டையை பற்றி ஜெயகாந்தன் அவர்கள் இங்கே எழுதியிருக்கார். இதை ஒரு முறை பார்த்துங்க. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடுத்த கேள்விகளும் கொடுத்த பதில்களும். அவர்கிட்ட கொஷின் கேட்குறாங்க, அதுக்கு அவர் என்ன ஆன்சர் பண்ணியிருக்காரு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அதாவது இதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய சிறுகதையில் வந்து தனித்தன்மையை வாய்ந்திருக்கு உங்களுடைய சிறுகதை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவர் சொல்கிறாரு, என்னுடைய அனுபவங்கள்லாம் வந்து நான் கதையை எழுதலை, மனித வாழ்வின் பிரச்சனைகளை தான் நான் வந்து எழுதுகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார் இவர். சரிங்களா? அதை நோட் பண்ணிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி எடுத்தது வந்து கிருஷ்ணமணி நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ். இது தேவையில்லை, இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து கேட்பாங்க, மனித வாழ்வின் பிரச்சனைகளை தான் அவர் வந்து கதையை எழுதியிருக்கார். ஓகேவா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனை எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. சா சுதந்திரம் வாங்கினதோட அதை வந்து நம்ம காத்துட்டு வரோம் இல்லையா, காப்பாற்றிட்டு வரோம் இல்லையா, அதுதான் வந்து மிகப்பெரிய சவால் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வயதில் தேசம் செல்லும் பாதை, எழுத்துலகின் போக்கு இவற்றையெல்லாம் பார்க்கும்படி எப்படி இருக்கிறது, பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. காலந்தோறும் மாற்றங்களை நாம் பார்க்கிறோம். கண்ணதாசன் சொன்ன மாதிரி சொல்லியிருக்காரு பாருங்க. காலந்தோறும் மாற்றங்களை நாம் பார்க்கிறோம், நாமும் மாறிக்கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு இருக்காரு. சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுகதை தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சிறுகதைலாம் வந்து படிக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து இந்த நூல்வெளி பாருங்கள். அதாவது ஜெயகாந்தன் வந்து உரையாடல் நிகழ்த்தியிருக்காரு. எதற்காக எழுதுகிறேன் அப்படின்னு அவர் பேசியிருக்காருங்க. அதை வந்து ஒரு கட்டுரையாக வந்து தொகுத்து கொடுத்துருக்காங்க, ஒரு பாயிண்ட். அந்த ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதுக்கடுத்து யுகசந்தி அப்படின்ற தொகுப்பில் தர்க்கத்திற்கு அப்பால் அப்படின்ற சிறுகதை இடம்பெற்றிருக்கு. அந்த சிறுகதை தான் நமக்கு பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. கதையை படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அப்போ தர்க்கத்திற்கு இதில் என்ன சார் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தர்க்கத்திற்கு அப்பால் தர்க்கத்திற்கு அப்பால் அப்படின்றது சிறுகதை. அதில் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா யுகசந்தி அப்படின்ற ஒரு தொகுப்பில் வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? யுகசந்தி அப்படின்னு என்ன பார்த்தோம் நம்ம ஆல்ரெடி, அது வந்து சிறுகதை. சரிங்களா? அப்போ அதில் தான் வந்து தர்க்கத்திற்கு அப்பால் அப்படின்ற சிறுகதை இடம்பெற்றிருக்கு. ஓகே, அதுக்கு அடுத்து பாருங்கள், தான் வாழ்ந்த காலத்தில் சிக்கல்கள் பலவற்றை ஆராய எடுத்து செல்ல தன் பார்வைக்கு உட்பட்ட தீர்ப்பை சொல்ல அவர் மேற்கொண்ட நடவடிக்கையே படைப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் பாயிண்ட் அளவு தேவையில்லை. அவருடைய படைப்பு உணர்ச்சி சார்ந்த எதிர்வினைகளாக இருக்கின்றன. இதுவே அவருக்கு சிறுகதை மன்னன் என்ற பட்டத்தை தேடி தந்தது. அப்போ இது கேட்பாங்க, சிறுகதை மன்னன் யார் அப்படின்னா ஜெயகாந்தன் அவர்கள். குறும்புதினங்களையும் புதினங்களையும் கட்டுரைகளையும் கவிதைகளையும் படித்துள்ளார். ஓகே, புதினம் எழுதியிருக்காரு, குறும்புதினம், கட்டுரை, கவிதை, சிறுகதை இதெல்லாம் எழுதியிருக்காரு. இவருடைய பல கதைகள் வந்து திரைப்படமாக வந்திருக்கு, இயக்கியிருக்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திரைப்படமாக இயக்கியிருக்கிறார், இவரே இயக்கியிருக்க டைரக்ஷன் பண்ணியிருக்கார் போல. தலை சிறந்த உரத்தை சிந்தனை பேச்சாளராகவும் திகழ்ந்தார். தலை சிறந்த உரத்த சிந்தனை பேச்சாளர், உரத்த சத்தம் போட்டு பேச்சிருக்கார். தலை சிறந்த உரத்த சிந்தனை பேச்சாளராகவும் திகழ்ந்தார். ஓகே, சாகித்ய அகாடமி விருதையும் ஞானபீட விருதையும் பெற்ற இவருடைய கதைகள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. சரிங்களா? ஏன்னா மற்ற லாங்குவேஜஸில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. இந்த விருதுலாம் வாங்கியிருக்காங்க. நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செப்பரேட் வீடியோவாக கொடுக்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி.